Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓர் அடிமைச் சிறுமியின் வாழ்க்கை நிகழ்வுகள். அடிமை நிறுவனத்திற்கு எதிரான குரல். மானுட விடுதலையின் அவாவுதல். பெண்ணிய போராட்ட உந்துதல். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. மானிட வரலாற்றின் இழிவுகளும் பிறழ்வுகளும். அடிமை நிறுவனம், அடிமை உடைமையாளர்கள், உடைமை பொருள், அடிமை வியாபாரிகள், அடிமை விற்பனை பத்திரம் இத்தகைய சொற்கள் சமகால வழக்கில் பயன்பாட்டில் இல்லாதவைதான். ஆனால் மனித வரலாற்றின் இழிவான பல காலங்கள் இச்சொற்களால் நிறைந்திருக்கின்றன. இந்த நூல் மானிட வரலாற்றில் நிகழ்ந்த மிக மோசமான இழிவினதும் ஒடுக்குமுறையினதும் முக்கியமான சில பக்கங்களை ஓர் அடிமைச் சிறுமியின் வாழ்க்கை நிகழ்வுகள் நூல் பேசுகிறது. அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் அடிமை நிறுவனம் சட்ட ரீதியாக இல்லாமற் செய்யப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனாலும் அளவுகளில் வேறுபட்டாலும் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் இன்றளவும் நிறவெறியும் இனவெறுப்பும் உயிர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஜனநாயகம், நல்லாட்சி, பல்லின கலாசாரம், மனித உரிமைகள், கருத்துரிமை என மேற்குலகம் தனது உயர் விழுமியங்களாக முன்வைக்கின்ற இன்றைய உலகமயமாக்கற் சூழலிலும் நிறவெறியும் பாராபட்சங்களும் ஒடுக்குமுறைகளும் சமூக நீதிக்கும் மானிடத்திற்கும் எதிரான போக்குகளாக உலகில் நிலவி கொண்டுதான் இருக்கின்றன. இவற்றுக்கு பல்வேறு உலக நிகழ்வுகளை சுட்ட முடியும். இரண்டாயிரத்தி இருபதுகளில் கருப்பினத்தவரான ஜார்ஜ் பிளாய்ட் அமெரிக்க காவல்துறையினரால் கழுத்து நெரிக்கப்பட்டு மூச்சடைக்கப்பட்டமை உலகை உலுக்கியதை நாம் மறந்துவிடலாகாது. பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய ஆரம்பத்தில் சாரா பாட்மன் என்ற தென்னாப்பிரிக்க பெண் கொலனித்துவவாதிகளால் ஐரோப்பிய நாடுகளின் நகரங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். அவருடைய உடல் அமைப்பு காரணமாக, அதாவது அவருடைய பிட்டம் திரண்டும் நீண்டும் உடல் பெருத்தும் இருந்த காரணத்தால் ஒரு காட்சி பொருளாக்கப்பட்டார். வெள்ளையின ஆண்களின் கேளிக்கைகளின் பொருட்டு அவர் மேடைகளில் நடனமாடவும் பாடல் பாடவும் வைக்கப்பட்டார். நிர்வாணமாக்கப்பட்டு பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உட்படுத்தப்பட்டார். பொது வெளியிலும் மேடைகளிலும் நிர்வாணமாக்கப்பட்டு கூண்டில் அடைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டார். இவ்வாறான மிக மோசமான வன்முறை, பாலியல் துன்புறுத்தல், அடிமை உடைமை சித்திரவதைகளால் கொலனியாதிக்க காலம் நிறைந்திருக்கிறது என்பதை வரலாற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அடிமைத்தனத்தின் கொடூரங்களை எதிர்கொண்ட பெண்ணின் கதை. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அமெரிக்க தென் மாநிலங்களில் நிலவிய அடிமை நிறுவனத்தின் ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்ட பெண்ணின் போராட்டங்களே இந்த நூலின் கதை. காலச்சுவடு பதிப்பக வெளியீடாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளிவந்துள்ள ஓர் அடிமை சிறுமியின் வாழ்க்கை நிகழ்வுகள், Incidents in the Life of a Slave Girl என்ற ஹாரியட் ஜேக்கப்ஸ் எழுதிய இந்நூலினை கமலா கிருஷ்ணமூர்த்தி, ஆ. சங்கர சுப்பிரமணியன், மு. சுதந்திரமுத்து ஆகியோர் தமிழில் மொழிபெயர்த்துள்ளனர். எளிமையும் செறிவும் நிறைந்த மொழிபெயர்ப்பு.
அடிமை நிறுவனத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ளும் மனிதர்களின் சுதந்திர தாகத்தினை பிரதிபலிக்கின்றது. பிறக்கும் போதே அடிமையாக பிறந்து அடிமை சேவகம் செய்து அடிமை நிறுவனத்தின் அத்தனை குரூரங்களுக்கும் முகம் கொடுத்த அதே வேளை அதிலிருந்து தன்னையும் தன் பிள்ளைகளையும் விடுவிக்க பெரும் போராட்டத்தை முன்னெடுத்த ஹேரியட் ஜேக்கப்ஸின் தன்னனுபவ கதையாடல் இதுவாகும். அடிமை முறையின் கொடுமைகளை பற்றி நான் அதிகமாக சொல்லவில்லை. அவை இந்த நூலில் பதிவு செய்யப்பட்டவற்றை விட கொடூரமானவை என இந்நூலின் முன்னுரையில் ஹேரியட்டின் குறிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. கதை நிகழ்ந்த இடங்களின் பெயர்கள் தவிர்க்கப்பட்டு கதை மாந்தர்களுக்கு கற்பனை பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. காரணம், தன்னுடைய வாழ்வுடன் தொடர்புடைய மனிதர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அடையாளப்பட்டுவிடக் கூடாது என்பதாகும். அத்தோடு அவர்கள் மீதான அன்பும் கரிசனையும் ஆகும். தனக்கான பாத்திர பெயரை லிண்டா பிரெண்ட் என்று குறிப்பிடுகின்றார். இந்நூலை வாசிக்கும் போது மனம் மிகுந்த வேதனைக்கு உட்படும். இவை கற்பனைகள் அல்ல, சம்பவங்களும் அனுபவங்களும் உண்மையானவை. வரலாற்றின் இழிவான மானிட விரோதங்களின் ஒரு பகுதியை மனிதர்கள் மீது அதிகாரம் செலுத்தி இன்பம் கண்ட பிறழ்வின் பக்கங்களை பதிவு செய்கின்றது. நான் அடிமையாகவே பிறந்தேன். மகிழ்ச்சியான ஆறு ஆண்டு குழந்தை பருவம் கடந்து போகும் வரையில் நான் அதை உணர்ந்திருக்கவில்லை என்று தொடங்குகின்றன இந்நூலின் முதல் வரிகள். ஹேரியட் ஆயிரத்து எண்ணூற்று பதிமூன்றில் பிறந்தார். இவருடைய தம்பி இவரிலும் இரண்டு வயது இளையவர். பிள்ளைகளை அடிமை நிறுவனத்திடமிருந்து விடுவிக்க வேண்டும் என்பது இவர்களது தந்தையின் தீவிர ஆசை. அவர் ஒரு கட்டட நிபுணர். அவருடைய அறிவு கூர்மைக்காகவும் தொழில் நேர்த்திக்காகவும் அசாதாரணமான கட்டடங்களை எழுப்பும் பணிகளுக்கு மேஸ்திரியாக தொலைதூர பகுதிகளிலிருந்தும் அவர் அழைக்கப்பட்டார். அவர் தனது எஜமானிக்கு ஆண்டுக்கு இருநூறு டாலர்கள் கொடுக்க வேண்டும், தனக்கான செலவுகளை தானே செய்து கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனைகளுடன் தொழில் செய்யவும் தன்னை தானே நிர்வகித்துக் கொள்ளவும் அனுமதிக்கப்பட்டார். தனது கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தையெல்லாம் பிள்ளைகளை மீட்பதற்காக செலவிட்ட போதும் அவரது விருப்பம் நிறைவேறவில்லை. தனி மனித போராட்டம். கதையின் மையம் என்பது லிண்டா முதற்கட்டமாக தனது பிள்ளைகளையும் அடிமைத்தன அதிகார பிடியிலிருந்து மீட்டு சுதந்திரமானவர்களாக வாழ்வை நிலைநிறுத்துவதற்கான உந்துதலில் மேற்கொள்கிற தொடர் போராட்டங்களாகும். தாயார் இறந்ததை அடுத்து அடிமைத்தனத்தின் பிடி இவரை இறுக்கத் தொடங்கியது. டாக்டர் ஃபிளின்ட் என்ற அடிமை உடைமையாளனின் பாலியல் நோக்கத்திலான தொடர்ச்சியான நெருக்குதல்களை எதிர்கொள்கிறார். பல சந்தர்ப்பங்களில் தனது மனோபலத்தாலும் சாதுரியத்தாலும் எதிர்ப்பு மூலமும் தப்பித்துக் கொள்கிறார். வசதியான வசிப்பிடமும் பல பண்ணைகளும் வைத்திருந்த பெரும் செல்வந்தர் டாக்டர் ஃபிளின்ட். சொந்தமாக கிட்டத்தட்ட ஐம்பது அடிமைகள் அவரிடம் இருந்தனர். அத்தோடு புதிதாக ஆண்டுதோறும் பல அடிமைகள் வெவ்வேறு வேலைகளுக்கு அமர்த்தப்படுவதுண்டு.
நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள், நல்லுள்ளம் கொண்ட மனிதர்களின் உதவிகளும் ஒத்தாசைகளும் உந்துதல்களும் லிண்டாவிற்கு கிடைத்த போதும் அடிப்படையில் அவரது போராட்டத்தை தனிமனித போராட்டமாகவே மதிப்பிட வேண்டும். ஒரு பெரும் சட்ட அங்கீகாரம் கொண்ட அடிமை நிறுவனத்தின் கீழ் உடைமை பொருளாகவும் விற்பனை பொருளாகவும் இருந்த சூழல், அந்த சூழலுக்குள் இருந்து கொண்டு எதிர்கொண்ட துன்புறுத்தல்கள், நெருக்கடிகள், அதற்கு எதிரான அவரது செயற்பாடுகள் எனும் அடிப்படையில் அவரது போராட்டம் என்பது பல்வேறு வகைகளில் மாபெரும் சாகசங்களை உள்ளடக்கியவை. டாக்டர் பிளின்டினது அதிகாரமிக்க சமூக அந்தஸ்தினை தாண்டி லிண்டா நினைத்து பார்க்க முடியாத வகையில் எதிர்ப்பை காட்டுகிறார். சான்ஸ் என்ற வெள்ளையினத்தைச் சேர்ந்த அயல் வீட்டுக்காரருடன் காதல் வயப்படுகிறார். திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பு, அனுமதி, சுதந்திரம் இல்லாத போதும் அவர் மூலம் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகுகிறார். இந்த காதல் உறவையும் லிண்டா கருவுற்றதையும் அறிந்த போது டாக்டர் பிளின்ட் கடும் கோபமடைந்ததோடு லிண்டாவை மிகவும் இழிவுபடுத்துகிறான். காதல், குழந்தைகள், விடுதலை வேட்கை. எதிர்ப்பின் அடையாளமாகவே தனது காதலையும் தேர்ந்து கொள்கிறார் லிண்டா. அயல் வீட்டவரான வெள்ளையின சாண்ட் என்பவருடன் காதல் வயப்படுவதோடு திருமணத்திற்கு வெளியில் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகுகிறார். அவரது அந்த தெரிவிற்காகவும் எஜமானனின் இழிவுபடுத்தல்கள் இன்னும் அதிகரிக்கின்றன. என்னை கட்டாயப்படுத்துபவனின் வல்லுறவுக்கு ஆளாகுவதுதான் என்னை பொறுத்தவரை இழிவான செயல். நான் தேர்ந்தெடுத்து ஒருவனோடு உறவு கொள்வது இழி செயல் அல்ல. என் மீது அவர் ஆதிக்கம் செலுத்தவில்லை. உறவாலும் பாசத்தாலும் அவர் என்னை பிணைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட காதலருடன் உறவு கொள்வது கிட்டத்தட்ட விடுதலையே தான் என்கிறார் லிண்டா. லிண்டாவை பொறுத்தவரை அவரது இரண்டு குழந்தைகளும் அடிமைத்தனத்திலிருந்து மீள்வதற்கான போராட்டத்தினை முன்னெடுக்க பெரும் உந்துதலாக இருந்துள்ளனர். அதாவது வாழ்வின் மீதான பிடிப்பு என்பது பிள்ளைகளை மீட்டெடுத்தல், அவர்களுக்காக வாழ்தல் என்பதாக உணர வைக்கின்றது. அவர்கள் அடிமையாக இருப்பதையோ இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவதையோ அவர் விரும்பவில்லை. அவர்களையும் தன்னையும் அடிமை நிறுவனத்திலிருந்தும் அதன் கொடுமைகளிலிருந்தும் விடுவிப்பதும் சுதந்திர மனிதர்களாக வாழ்வை அமைத்துக் கொள்வதும் தான் அவரது இலக்காக இருக்கிறது. அந்த உந்துதலின் பொருட்டு வட மாநிலங்களுக்கு தப்பி செல்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்கிறார். வட மாநிலங்களுக்கான தப்பித்தல் அனுபவங்களும் வலிகள் மிகுந்தவை. வடக்கிலும் கருப்பினத்தவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக கருதப்படுவதையும் தப்பியோடிய அடிமை என்ற காரணத்தால் தெற்கிற்கு திருப்பி அனுப்பப்படலாம் என்ற அச்சத்திற் தொடர்ந்து வாழ வேண்டிய சூழலையும் அனுபவ ரீதியாக எதிர்கொள்கின்றார். வடக்கில் அடிமை நிறுவனம் நிலவவில்லையே தவிர அங்கு நிறவேற்றுமை தீவிரமாக பின்பற்றப்படுவதை காண்கிறார்.
வடக்கின் நிலைமைகள் அவரை கண்ணுக்கு தெரியாத அல்லது திறந்த வெளி சிறைச்சாலை வாழ்வை எதிர்கொள்ள வைத்தன. ஏனென்றால் சட்டப்படி அவர் அங்கு அடிமையாக இல்லை. ஆயினும் நடைமுறையில் அவர் எந்த நேரத்திலும் தெற்கிற்கு திருப்பி அனுப்பப்படலாம். அந்த நிலை அவரை எப்போதும் பயத்திலும் நம்பிக்கையீனத்திலும் யாரை நம்புவது, யாரோடு பழகுவது, தவிர்ப்பது என்ற எச்சரிக்கை உணர்வோடு வாழ நிர்பந்தித்தன. மேலும் அங்கு அவர் ஒரு கடுமையான சமூக மற்றும் இனப்பிரிவினையை காண்கிறார். வெள்ளை மக்கள் கருப்பின மக்களை விட உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர் என்பதை அனுபவ ரீதியாக கண்டுகொள்கிறார். தென் அமெரிக்க மாநிலத்திற்கு தப்பி வந்த பின்னரும் தனக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கின்றது. இளமை காலத்தில் அடிமை வாழ்வு அவருக்கு கல்வி உரிமையை மறுத்தது. ஆனால் பெரிய எஜமானி எழுதவும் வாசிக்கவும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். விடுதலை அடைந்த பின் வீட்டு வேலைகள், வாழ்வாதாரத்திற்கான உழைப்பு என்பவற்றிற்கு நடுவில் கிடைத்த சிறு சிறு ஓய்வு நேரங்களில் அவ்வப்போது எழுதியதே இந்நூல். இந்நூலை எழுதுவதற்கு அவருக்கு ஏழு ஆண்டுகள் எடுத்துள்ளன. பாத்திரங்கள். பாட்டி அனுபவ முதிர்ச்சியும் மிடுக்கும் கொண்ட பலரால் மதிக்கப்படும் ஒரு பாத்திரம். லிண்டா குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மீது அன்பும் கருணையும் செலுத்துபவர். வழிகாட்டியாக தோளணைத்து ஆறுதலும் அடைக்கலமும் பாதுகாப்பும் கொடுக்கும் இயல்புடையவர். லிண்டாவின் தம்பி போர்க்குணம் கொண்ட மனிதன். லிண்டாவின் சித்தியான நான்சி அடிமை நிறுவனத்தினால் தனது பிள்ளைகளை சாகக் கொடுத்தவர். எனினும் மனோதிடம் கொண்ட பெண். நோயுற்று மரணப்படுக்கையில் இருக்கும் போதும் புன்னகையை இழக்காதவர். லிண்டாவிற்கு எப்போதும் வார்த்தைகளால் உற்சாகமும் உந்துதலும் அளிப்பவர். பிலிப் லிண்டாவின் தாய் மாமன். இவரும் இறுதி வரை லிண்டாவிற்கும் அவரது குழந்தைகளுக்கும் அரணாக தன்னை அர்ப்பணித்த மனிதர். அடிமை நிறுவனம். அடிமை நிறுவனம் எல்லா விதமான சுரண்டல்களையும் வன்முறைகளையும் பிரயோகிக்கின்றது என்பது ஒரு புறம். அத்தோடு கல்வி, தொழில், சட்ட ரீதியான உரிமைகள், பாதுகாப்பு, குடும்பமாக வாழும் உரிமை என சகல அடிப்படை உரிமைகளையும் மறுக்கிறது. அடிமையாக்கப்பட்ட மனிதர்கள் விற்றல் வாங்குதல் என்ற வணிகப் பொருளாக கையாளப்படுகின்றனர். தாய் அடிமையெனில் தன்னியல்பாக பிள்ளைகளும் அடிமை என சட்டம் செய்து வைத்திருக்கின்றது. அடிமை உடைமையாளர் தாயின் அனுமதி பெறாமற் பிள்ளைகளை எப்போதும் யாருக்கும் விற்கலாம். சக அடிமைகளுக்கு வழங்கப்பட்ட உடல் உள ரீதியான தண்டனைகளை அனுபவ ரீதியாக தான் நேரிற் கண்டவற்றை விவரிக்கின்றார். மனித குலத்தை வெட்கி தலைகுனிய வைக்கின்ற தண்டனை முறைகள் அவை. ஒப்பீட்டளவில் லிண்டா உடல் ரீதியாக அதிகளவில் எஜமானனாற் துன்புறுத்தப்படவில்லை. காரணம், அவனது முழு இலக்கு தனது பாலியல் இச்சைக்கு இவரை இணங்க வைப்பதாகும். தனியாக ஒரு வீடு கட்டி அதில் குழந்தைகளுடன் லிண்டா வசிப்பதற்குரிய ஏற்பாட்டினை செய்து அவளை இணங்க வைக்க முயல்கிறான்.
இணங்கவில்லையெனில் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும், பிள்ளைகளை அடிமை வணிகர்களிடம் விற்றுவிடுவேன் என்று அச்சுறுத்தியும் இரண்டு வயது பெண் குழந்தை உட்பட குழந்தைகளையும் லிண்டா அதிக பாசம் வைத்திருந்து தம்பி வில்லியம் உட்பட உறவினர்களை சிறையில் இட்டபோதும் அவனது இலக்கு ஈடேறவில்லை. அடிமை பெண்கள் எஜமானர்களின் காம சுரண்டலுக்கு உள்ளாகி கருத்தரிப்பதும் பிள்ளைகளை பெற்றெடுப்பதும் அதிகமாக நிகழ்ந்திருக்கின்றன. பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது தமது சாயலிலும் கருப்பினம் அல்லாத கலப்பு நிறமாகவும் உள்ளமை தந்தை யார் என்பதை இலகுவிற் காட்டிக் கொடுத்துவிடும். அத்தகைய சூழல்களில் தாய்மாரிடமிருந்து குழந்தைகளை பிரித்து அடிமை வணிகர்களிடம் விற்று கண்காணாத தூர தேசங்களுக்கு பிள்ளைகளை அனுப்பிவிடுகிற கொடுமைகள் சாதாரண நிகழ்வுகளாக அடிமை நிறுவனத்தில் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை இந்நூலிற் கண்ணீரோடு பதிவு செய்திருக்கின்றார். தண்டனை முறைமைகள். தண்டனை முறைமைகள் மிக கொடூரமானவை. சாட்டை அடி, காலிற் சங்கிலியால் கட்டப்பட்டு வயல்வெளிகளில் இழுத்து செல்லப்படுதல், சிறை வைத்தல், தலைகீழாக தொங்கவிட்டு சாட்டை அடித்தல் எனவாக வாசிப்போர் உயிரை நடுங்க வைக்கும் தண்டனை முறைமைகள் விபரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதலாம் நாள் அடிமைகளை வீட்டு மற்றும் பண்ணை வேலைகளுக்கு எடுக்கின்ற நாள். ஒரு ஏலத்திடலிலிருந்து இந்த நிகழ்வு இடம்பெறும். மனிதர்களை ஏலத்தில் விற்கும் இடம். ஏலத்திடலிலிருந்து ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் குற்றவாளிகளைப் போல தங்களின் நிலை என்னவாகுமோ என்ற திகிலுடன் காத்திருப்பார்கள். சுற்று வட்டாரங்களிலுள்ள எஜமானர்களும் அடிமை வணிகர்களும் முகவர்களும் அவர்களை ஏலத்தில் வாங்கி செல்வார்கள். அந்த நாள் குறித்த அடிமைகள் மற்றும் குறிப்பாக அடிமை தாயின் மனநிலை குறித்து, அதாவது தன்னிடமிருந்து பிரிக்கப்பட போகும் குழந்தைகளை நினைத்தபடி தாய்மாரின் மனம் கையறு நிலையில் துவளுவதை இப்படி விபரிக்கின்றார். விடிவதற்கு முன்னால் தானும் தன் குழந்தைகளும் செத்து போய்விட்டால் கூட நல்லது என்று பல சமயங்களில் ஒரு தாய் நினைப்பாள். மரணம் ஒன்றுதான் விடுதலை என்று நம்பும் அளவிற்கு கொடுமைகளை தான் அனுபவித்ததாக கூறுகின்றார். அடிமை உடைமையாளர்கள் மற்றும் வியாபாரிகளிடமிருந்து தப்பியோட முயல்பவர்கள் மற்றும் தப்பியோடியவர்கள் பிடிபடும் போது அவர்களுக்கு நேரும் கதி குறித்த விபரிப்புகளும் இடம்பெறுகின்றன. லிண்டாவின் தாய்மாமனான பெஞ்சமின் என்பவருக்கு நேர்ந்த கதி விபரிக்கப்படுகின்றன. நினைத்து பார்க்க முடியாத ஆபத்தான பாதைகளை கடந்திருக்கின்றார். அடிமையாக வாழ்வதிலிருந்து விடுபட்டு சுதந்திர மனிதராக ஆகுவதற்கான முயற்சிகளில் அவர் கொடுக்க நேர்ந்த விலை மிக மிக அதிகம். அடிமைத்தனமானது முதிரா பருவத்திலேயே உலகின் தீமைகளையெல்லாம் பற்றி என்னை அறிந்து கொள்ள செய்திருக்கின்றது. அடிமை நிறுவனத்தினை பேணவும் பாதுகாக்கவும் தேவாலயங்களும் பங்களித்துள்ளன. எஜமானர்களுக்கு விசுவாசமாக இருப்பது தொடர்பாக அடிமைகளுக்கு கிறிஸ்தவ மதகுருமாரால் போதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எஜமானர்களுக்கு கீழ்ப்படியாமை பெரும் பாவச் செயல்.
அதனை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என ஒரு வகையான உளவியல் அச்சுறுத்தல் மத போதனைகளின் வழியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடிமை நிறுவனம் எப்படி இயங்கியது, அதன் சட்டங்கள், அது எதனை மறுத்தது, எதனை அனுமதித்தது என்ற தகவல்களும் ஆங்காங்கே நிகழ்வுகளின் பின்னணியில் பேசப்படுகின்றன. எதிர்ப்பின் முழு வடிவம். போர்க்குணம் அவருடைய வாழ்வின் முதன்மை இயல்பாக இருந்திருக்கின்றது. சகல அதிகாரங்களுடனும் சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அடிமை நிறுவனத்திற்குள் இருந்து கொண்டு போராளியாக வாழ்ந்திருக்கிறார் என்பது அசாதாரணமானதும் சாகசமானதுமான அம்சம். எதிர்ப்பு அவருடைய அடையாளமாகவும் வாழ்வு முறையாகவும் இருந்திருக்கின்றது. பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டு போராடவில்லை. பாதுகாப்புக்கான உத்தரவாதங்கள் ஏதுமற்ற அச்சுறுத்தலும் நெருக்கடிகளும் மிகுந்த சூழலுக்குள் வாழ்ந்து கொண்டு போராடியிருக்கிறார் என்பதே அவரின் வாழ்வையும் போராட்டத்தையும் தனித்துவமானதாக ஆக்குகின்றது. அடிமை நிறுவனத்தின் அங்கமாக இருந்தாலும் இரக்க குணம் கொண்டிருந்த அடிமை உடைமையாளர்கள், ஆபத்திலிருந்து காப்பாற்றிய எஜமானிகள் குறித்தெல்லாம் பதிவு செய்திருக்கின்றார். மனித மனங்களினதும் இயல்புகளினதும் பல்பரிமாணங்களை மிக இயல்பாகவும் உணர்வு பூர்வமாகவும் வெளிப்படுத்துகின்றார். சான்ஸ் தன்மூலம் லிண்டாவிற்கு பிறந்த இரண்டு குழந்தைகளையும் லிண்டாவின் தம்பியான வில்லியத்தையும் டாக்டர் பிளிண்டிடமிருந்து விலைக்கு வாங்கியதன் மூலம் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்கான சூழலை ஏற்படுத்துகின்றார். ஆனால் அது முழுவதுமான விடுதலை இல்லை. குழந்தைகளை பெரும் போராட்டங்களின் பின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்த போதும் தனது விடுதலை சாத்தியமாகாமல் பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தினை அமைத்துக் கொடுக்க முடியாது என்ற யதார்த்தத்தில் தனது விடுதலைக்கான அவரது முயற்சிகள் மிகவும் கடுமையான சவால்களை சந்திக்கின்றன. தலைமறைவு வாழ்வின் இருண்ட பக்கங்கள். டாக்டர் பிளிண்டின் பிடியிலிருந்து தப்பி முதலில் சில மாதங்கள் வெவ்வேறு இடங்களில் தலைமறைவாக வசிக்கின்றார். இறுதியாக பாட்டியின் வீட்டில் ஒளிந்து கொள்கின்றார். கொஞ்ச நஞ்ச காலம் அல்ல, ஏழு ஆண்டுகள். ஒளிந்த இடம் நினைத்து பார்க்க முடியாத வீட்டின் களஞ்சிய அறைக்கு மேலுள்ள ஓர் இருட்டுப்பரண். ஒளிபுக இடமில்லாத இருட்டு, காற்று நுழைய முடியாத, கை கால்களை அசைக்கவோ நீட்டி நிமிர்ந்து படுக்கவோ எழுந்து நிற்கவோ முடியாத ஒடுக்கமான ஒரு பொந்து அது. அடிமையாக அனுபவித்த உடல் உள துன்பங்களிலும் பார்க்க இந்த பரண் வாழ்வு கொடுமையானது என்கிறார். அந்த வாழ்வின் வலிகளை வாசகர்கள் உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு அது விபரிக்கப்படுகின்றது. நிரந்தர விடுதலை இலக்கிற்கான அதீத அர்ப்பணிப்பாக அந்த காலங்கள் அமைகின்றன. அடுத்த கட்டத்திற்கான, அதாவது விடுதலைக்கான திட்டமிடல்களை அந்த மறைவு வாழ்வில் இருந்தபடியே முன்னெடுக்கின்றார். அடிமை நிறுவனம் இல்லாத வட அமெரிக்க மாநிலங்களுக்கு பிள்ளைகளை அனுப்புவதும் அதனைத் தொடர்ந்து தானும் அங்கு சென்று பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழ்தலும் அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தையும் கல்வியையும் அமைத்து கொடுப்பதே இறுதி இலக்கு. சவால்மிக்க பயணங்களின் மூலம் வடக்கிற்கு தப்பி சென்றாலும் பாதுகாப்பின்மையும் நிச்சயமற்ற எதிர்காலமும் தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கின்றன.
வடமாகாணங்கள் அடிமைத்தனம் இல்லாத சுதந்திர மாநிலங்களாக இருப்பினும் கருப்பின மக்களுக்கு எதிரான வெறுப்புணர்வும் நிறவெறியும் பாரபட்ச அணுகுமுறைகளையும் கண்டு கலங்குகிறார். ஈற்றில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு தனது நிரந்தர விடுதலையையும் சாத்தியப்படுத்தி பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கும் தான் நினைத்தது போல வழி சமைத்தார். அடிமை ஒழிப்புக்கு போராளிகளுடன் இணைந்து இவரும் இவரது தம்பியும் செயற்பட்டிருக்கின்றார்கள். எத்தனையோ தடவைகள் மீண்டும் மீண்டும் அவரது விடுதலை முயற்சிகள், திட்டங்கள் தூள் தூளாக தகர்க்கப்பட்டு நம்பிக்கை சிதைக்கப்படுகின்றன. அவற்றிலிருந்தெல்லாம் மீண்டும் மீண்டும் முயன்று கொண்டே இருந்தார். அதிலெல்லாம் ஒரு சுதந்திர உணர்வும் சுயமரியாதையும் கொண்ட, தன் மீது வலிந்தும் அதிகாரத்தின் ஊடாகவும் திணிக்கப்பட்ட இழிவுகளை சுமக்க விரும்பாத ஒரு பெண்ணின் எதிர்ப்புணர்வின் வலிமையும் சக்தியும் வெளிப்படுகின்றன. தன்னனுபவ கதையாடல், பேசுபொருளின் பரப்பு. இந்நூல் ஒரு தன்னனுபவ கதையாடல் என்பதனை ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன். வாசகர்களுடன் நேரடியாக உரையாடுகிற சொல் முறையினை பல இடங்களில் கொண்டுள்ளது. குறிப்பாக பெண்களை நோக்கிய உரையாடலாகவும் பகிர்வாகவும் காணலாம். தான் விபரிக்கும் நிகழ்வுகள், அனுபவங்களை அடிமையாக இல்லாத ஒருவரால் உணர்ந்து கொள்வதும் நம்புவதும் கடினம் என்றும் ஹரியட் குறிப்பிடுகின்றார். இந்நூல் உள்ளடக்கியுள்ள கதையாடல் காலகட்டங்களை மூன்று பகுதிகளாக பார்க்கலாம். முதலாவது அடிமை உடைமையாளரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த போதானதும் பிள்ளைகளை மீட்கிற போராட்ட விபரிப்புகளையும் கொண்டுள்ளது. இரண்டாவது அடிமை உடைமையாளரிடமிருந்து பிள்ளைகளை விடுவித்த பின் தான் தப்பி தலைமறைவாக வாழ்கிற கால அனுபவங்களும் அந்த காலகட்டங்களில் அவருக்கு அவரை சுற்றியுள்ளவர்களுக்கும் நேர்கிற சம்பவங்களையும் கொண்டுள்ளது. மூன்றாவதும் தலைமறைவு வாழ்வின் ஓர் அங்கம்தான். அது தப்பித்தலும் விடுதலை இலக்கு நோக்கிய பயணங்களால் ஆனதுமான காலகட்டம். நூலின் நோக்கமும் இலக்கியத்தில் அதன் இடமும். இத்தகையதோர் வாழ்வனுபவத்தினை மிகைப்படுத்தலோ வலிந்த திணிப்புகளோ இல்லாமல் எழுத்தில் பதிவு செய்திருக்கிறார். வெறுமனே ஒரு அறிக்கையிடலாகவோ தகவல்கள் அடுக்கப்பட்ட தொகுப்பாகவோ இல்லாமல் இலக்கியத்திற்குரிய தன்மையுடனும் விபரிப்புகளுடனும் எழுதப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய பணியும் திறமையும் என்றால் அது மிகையல்ல. இதனை எழுதியதன் நோக்கம் அனுதாபம் தேடுவதற்கானது அல்ல. அடிமைத்தனத்தில் சிக்கியிருந்த கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் பெண்கள் தமது நிலையை உணர்ந்து எழுச்சி பெறுவதற்கான தூண்டுதலாக அமைய வேண்டும் என்ற எண்ணம்தான் இதற்கான முதன்மை உந்துதல் என்கிறார். இது அனுதாபம் தேடுவதற்கான நோக்கம் கொண்டதல்ல என்பதை அவர் சொல்லாமலே இந்த நூலை வாசிக்கும் போது நாம் உணரத் தலைப்படுகிறோம். ஏனெனில் அவரது இயல்பும் மனோதிடமும் அத்தகைய அசாத்தியமானவை. அவர் தனது வாழ்வின் கொடூரங்களை எப்படி எதிர்கொண்டார், அவர் எத்தகைய மனவுறுதி கொண்ட பெண், அவருடைய போராட்ட குணம் எத்தகையது என்பதை உணரும் போது அவர் அனுதாபத்தை எதிர்பாராத அதீத சுயமரியாதை மிக்கவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம்.
அடிமைத்தனம் என்பது அதிகாரமும் ஒடுக்குமுறையும் இரண்டர கலந்த ஒன்று. அதற்குள் ஆணாதிக்க அம்சங்கள் நிறையவே உள்ளன. அடிமை நிறுவனம் ஆண்களையும் துன்புறுத்தியிருக்கின்றது. எனினும் பெண் மீது அடிமை நிறுவனம் பிரயோகிக்கும் சுமைகள் உடல் உழைப்பினை சுரண்டல், பாலியல் சுரண்டல், உளரீதியான துன்புறுத்தல்கள், இழிவுபடுத்தல் கொடூரமானவை. பாலியல் சுரண்டல்களை பற்றி நுணுக்கமான விபரிப்புகளை அவர் நூலில் தவிர்த்திருந்தாலும் எஜமானனின் அத்தகைய தொந்தரவுகளிலிருந்து தப்புவதற்கு தான் பட்ட பாட்டினை இந்நூலின் முதற்பகுதியில் அதிகம் விபரித்திருக்கின்றார். அதுவே அவருடைய போராட்டத்தின் முதற்கட்டமாகும். அதற்கு தீர்வு காணும் முதற்படியாகவே அவரது காதல் தேர்வு அமைகின்றது. எஜமானனின் தொந்தரவுகளை எதிர்த்தலின் அங்கமாக, ஆனால் மனம் ஒத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு காதலை பகிர்ந்து பிள்ளைகளை பெற்றுக்கொண்ட அனுபவ நிகழ்வுகள் முன்வைக்கப்படுகின்றன. மனிதர்களையும் அவர்களின் இயல்புகளையும் நல்லவர்கள் தீயவர்கள் என்ற கருப்பு வெள்ளையாக நூலாசிரியர் எந்த விடயத்திலும் முன்வைக்கவில்லை. வெள்ளையர்கள் மீதான வெறுப்பினை அவர் கக்கவும் இல்லை. வெள்ளையின மனிதர்களில் நல்ல இதயம் கொண்ட மனிதாபிமானமுடையவர்களை நன்றியோடு பதிவு செய்திருக்கின்றார். தன்னை சக மனுஷியாக மதித்து பழகியவர்கள் உதவி செய்த வெள்ளையின மனிதர்களை நன்றி பெருக்கோடு பதிவு செய்திருக்கின்றார். பங்களிப்பு வரலாற்று வகிபாகம், எதிர்காலத்திற்கு வழிகாட்டும் தன்மை. அடிமை நிறுவனத்தினால் உடைமையாக்கப்பட்ட பெண்ணின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பேசுவதன் மூலம் நிறுவனமயப்பட்டிருந்த அடிமைத்தனத்தின் கொடூரங்கள் பற்றிய மிக நெருக்கமானதும் நுணுக்கமானதுமான பிரதிபலிப்பினை இந்நூல் வழங்குகின்றது. அந்த அனுபவங்களை படிக்கும் போது அவர் மிகவும் சொல்லொணா துயரங்களையும் இழிவுபடுத்தல்களையும் அனுபவித்தாலும் சுயமரியாதையுடனும் சுதந்திர உணர்வுடனுமான ஒரு வாழ்விற்காக தளராது போராடியிருக்கிறார் என்பதை உணர முடிகின்றது. எண்ணற்ற தடவைகள் தப்பித்தல், விடுதலையடைதல் முயற்சிகள் தோல்வியுற்ற போதும் தகர்க்கப்பட்ட போதும் மீண்டும் மீண்டும் புதிய முயற்சிகளில் இறங்கி தனது இலக்கில் வெற்றியடைந்திருக்கிறார். அடிப்படையில் அது அவருடைய வெற்றி மட்டுமல்ல, அவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கை கதையை எழுதியதன் மூலம் வரலாற்றுக்கு பங்களித்துள்ளார். அடிமைத்தனத்தினதும் அதன் முதன்மை அங்கமான சுரண்டல்களினதும் பரிமாணங்களை பற்றியும் அறிய இந்நூல் உதவுகின்றது. பெண்ணிய போராட்டத்திற்கும் மானிட விடுதலைக்குமான உந்துதல். தன் உடல் தன் உரிமை என்பதை ஒரு விடாப்பிடியான தனிமனித போராட்டத்தின் மூலம் நிறுவியவர். அடிமை ஒழிப்பு போராட்டம் என்பதாகவும் தன் வாழ்வின் மூலமும் இந்த நூலின் மூலமும் அவருடைய பங்களிப்பு காலம் கடந்தது. வரலாற்றிற்கும் பெண்ணிய போராட்டங்களுக்கும் அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய பெருமதி இந்த புத்தகத்திற்கு உள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழில் வெளிவந்த புத்தகம் இது.
இதன் பெறுமதியை காலம் சார்ந்து இரண்டு அடிப்படைகளில் அளவிட முடியும். வெளிவந்த காலத்தில் இது ஏற்படுத்திய விளைவுகள் சார்ந்த பெறுமதி ஒன்று. மற்றையது காலம் கடந்த இதன் ஆவண மற்றும் வரலாற்று பெறுமதி. வெளிவந்த காலத்தில் அடிமை நிறுவன ஒழிப்பிற்கான அவசியத்தையும் அவசரத்தையும் வலியுறுத்தியது என்ற வகையில் இதன் பெறுமதி முக்கியமானது. இதன் காலம் கடந்த தன்மை என்பது இந்நூலின் அடிநாதமாக இருக்கின்ற அடிமை நிறுவனத்திற்கும் அதிகாரத்திற்கும் எதிரான குரல், மானிட விடுதலைக்கும் சமத்துவத்திற்குமான அவாவுதல், பெண்ணின் சுயமரியாதையும் சுதந்திரத்திற்குமான கோரல், ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் என இன்னும் பல பரிமாணங்களை வரிசைப்படுத்திக் கொண்டே செல்லலாம். நன்றி.